சிதம்பரம் ஐயா அவர்களுக்கு திடீர் ஞானோதயம் வந்துருச்சு.
செட்டியார் மதர், நான் ஒரே குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற மதர்.
அது வயது முதிர்ந்த காரணத்தினால வருதா இல்ல நிறைய புத்தகங்கள் படித்து அறிவு மேதையானால வருதான்னு தெரியல.
பழனிசாமி.
வெறும் சாமி.
என்னம்மா வெறும் சாமி, உப்பு போட்ட சாமின்னு.
நவம்பர் 26 2008 மும்பை அட்டாக் வந்த பிறகு உன்னை பேசுறாரு. எங்களுக்கெல்லாம் ஒரே கோபம், பாகிஸ்தான ரெண்டுல ஒண்ணு பண்ணலாமான்னு ரெடி ஆயிட்டோம். திடீர்னு ஒரு போன் வந்துச்சு பாருங்க அமெரிக்காக்காரங்கிட்ட இருந்து, அப்படியே நான் ஒண்ணும் பண்ணல அப்படின்னு அப்புறம் சொன்னார். அதை பிரதமர் அவர்கள் மும்பையில சமீபத்துல ஒரு விமான நிலையத்தை திறந்து வைத்த பிறகு அதை சொல்றார் நம்முடைய பிரதமர் மோடி ஐயா அவர்கள். இதை பாருங்க, காங்கிரஸ்காரங்களே சொல்றாங்க, 2008 நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் கொடுக்க முடியல, அமெரிக்காக்கார போன் பண்ணே பயந்துட்டாங்க. உடனே சிதம்பரம் சொல்றாங்க, இது வெட்கக்கேடுன்னு. அப்படி சொல்ல நான் வேற மாதிரி சொன்னேன். இன்னைக்கு அண்ணன் சிதம்பரம் அவர்கள் இன்னொன்னு சொல்றாங்க, இந்த ப்ளூ ஸ்டார் தாக்குதல் நடத்தப்பட்ட திட்டமிட்டது, பண்ணிருக்கூடாது, போயிருக்கூடாது, இந்த பிந்திரவாலே அவர்களை எதிர்த்திருக்க கூடாது, அதனால தான் இந்திரா காந்தி அம்மையாருக்கே உயிர் ஆபத்து. இன்னைக்கு புதுசு புதுசா பேசுறாங்க, அதை பத்தி பேசுறாரு. 1984ல டெல்லியில ப்ளூ ஸ்டாருக்கு பிறகு சீக்கியர்களை தேடி தேடி கொன்றார்களோ அதை மறந்துட்டாங்களா?
பண்ணிக்கிட்டு ராமசாமி.
அடி செருப்பால யார பாத்திரா பண்ணி குட்டின்னு உட்கார வச்சு பச்சை மிளகாய் கிள்ளி தலையில தேய் தேய் தேய்ச்சுட்டு வந்துட்டான்.
ஐயோ பாவம் எரியுங்க.
எரியட்டுமே, இந்த நாய் நாட்டுல இருந்தா என்ன, எரிஞ்சா என்ன? பாத்தீங்களா, ஒத்த எலும்பு வச்சு நெளியறத ஒடிஞ்சிரும்டா.
அம்மையார் இந்திரா காந்தி அவர்களுடைய குடும்பத்திலேயே சொன்னாங்க, ஒரு பெரிய மரம் விழும் பொழுது பூமி அதிரத்தானே செய்யும். நான் அப்படின்னா இப்படிப்பட்ட கலவரம் நடந்தால் உயிர் பலி வரத்தானே செய்யுங்கிற அர்த்தம்.
ஆனாலும் உனக்கு திமிருதான், தலைவர் போய் பன்னிக்குட்டி கண்ணுக்குட்டிங்கிற.
உங்களுக்கு தெரியாது செட்டியாரம்மா.
டேய் தெரியாதுன்னா விட்டுற, அப்புறம் ஏன்டா சொல்ற?
அதனால இன்னைக்கு சிதம்பரம் அவர்கள் திடீர்னு நாணயத்தோடு பேசுறாங்க. இத மாதிரி தொடர்ந்து பேசி பல சரித்திர உண்மைகள்லாம் வெளியே கொண்டு வரட்டும். அது நாட்டு மக்களுக்கும் காங்கிரஸ் கட்சிக்குமே நல்லது.